வணக்கம், welcome to Pushpawin Maadi Thottam. இன்னும் அழகாக பிஞ்சு வந்துருக்கு பாருங்க. எப்படி ஸ்பாயில் பண்ணிடுச்சு இந்த எருமாட்டு பூச்சி. 2 நாளாக செடி, நேற்று இன்னைக்கு இது மாதிரி ஸ்பாயில் ஆகிடுது. இங்க பாருங்க, பிஞ்சு கூட வேஸ்ட்டாக போச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பிஞ்சியாக அது வைக்கிது. இங்கே ஒரு பிஞ்சு போயிருக்கு. இன்னும் நிறைய இடத்துல பாருங்க, மேலேயும் பிஞ்சு ஸ்பாயில் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கும். தண்ணி கூட நம்ம ஈரம் கூட இருக்கே, ஈரம் அப்படி இருக்கே, என்ன இருக்கும்? செடி கூட நம்ம காய் போட்டு காய் போட்டு தானே தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சம் வாடுற மாதிரி இந்த மண் காஞ்சதானே தண்ணி ஊற்றுறோம்னு சொல்லிட்டு மாங்கொட்டை தன்னாலும் முளைச்சி வருது, அதை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்த்தா இங்கே பாருங்க, ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. எருமை மாட்டு பசங்க பிடிச்சி தண்ணியில் போட்டேன். சும்மா அந்த மண் இப்படி வேர்கிட்ட என்னதான் இருக்கு, அப்படி இவ்வளோ ஹெல்த்தியாக அந்த செடி இப்படி ஆயிடுச்சுன்னு. மண்புழு பாருங்க எவ்வளோ பெருசு, எவ்வளோ ஹெல்த்தியான மண். இந்த புழு எவ்வளோ மண்புழு இந்த பாருங்களேன், பெருசு பெருசாக இருக்கு மண்புழு பாருங்க இங்கே இருக்கு. இந்த எருமாட்டு புழு எப்படி வந்துச்சோ இன்னும் கடிக்குதுங்க அந்த வேரை அப்படியே பிடிச்சி இப்படி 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 கடிக்குது. ராஸ்கல். என் செடியை ஒழிச்சிருச்சு பாரு. எவ்வளோ அப்பா பிஞ்சு. இப்போ 2 டேஸ் முன்னாடி இங்கே பிஞ்சு வச்சுது, அதுக்கடுத்து இங்கே வச்சுது, இங்கே வச்சுது. இன்னும் நிறைய செடியில் அங்கங்கே பிஞ்சு வச்சு வச்சு காஞ்சிடுச்சு. இப்போதான் தெரியுது, நேற்று சரி தண்ணி ஊற்றல போல இருக்கு, நம்ம காய விட்டுட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மெடிசன் பாருங்க, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் ரைசோபியம். இது ரமணி பயோடெக்குங்கிற ஒரு கம்பெனி இது கொடுக்குது.
நாலு கொஞ்சம் வந்து பார்க்காம இருந்தோம்னா இந்த செடியை ஒழிச்சிட்டு இருப்போம். ரொம்ப இத்தனைக்கும் பயோ ஃபெர்டிலைசரு, வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்ட்டு அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். நேற்று செடி வாட்டின உடனே ஒரு டவுட்டு வருது எனக்கு. இருந்தாலும் நம்ம வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு விட்ருவோம், பயோ ஃபெர்டிலைசர் கொஞ்சம் போட்டு விட்ருவோம்னு அதை மூணுத்தையும் சேர்த்து கரைச்சி கொண்டு வந்து இதில் ஊற்றிட்டு போகிறேன். அது காண்டாம இருக்குமாச்சே, எதுக்கும் சேர்த்தது எப்படி பண்ணி வச்சிருக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இன்னும் இருந்தா அப்படியே பந்தல் ஃபுல்லாக, இந்த பந்தல் ஃபுல்லாக வாடி இருக்கு பாருங்க. இது வந்து சுர செடி, மனசே கேட்குது. இந்த ரெண்டு இன்னும் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம வேர் பகுதியில் அதிகமாக நோண்டி இது பண்ணக்கூடாதுல்ல, ஏற்கனவே அது டிஸ்டர்ப் ஆகிருக்கு. இன்னும் நோண்டி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டுட்டேன். பார்க்குறேன் என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கு ரைசோபியம் போட்டால் செத்துருதுன்னு சொல்கிறாங்க. அது மேலேயே போட்டு பார்த்துருக்கேன் நான். அது சாவறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன எவ்வளோ வேப்பம் புண்ணாக்கு நான் போட்டுட்ருக்கேன். எப்படி பண்ணி விட்டுருச்சு இது. பார்க்குறேன் என்ன செய்யுது, பொழைக்குது என்னன்ட்டு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம் மண்ணுக்குள்ள, அப்பதான் இறங்கும் அந்த மருந்து. இப்படி இறச்சி விடுவோம். நேற்று தான் அவ்வளோ வேப்பம் புண்ணாக்கு பயோ ஃபெர்டிலைசர் கொண்டாந்து கலந்து போட்டேன் நான். அதுக்கெல்லாம் ஆசை இல்லை. அது இந்த வேர் பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எப்படி பண்ணிடுச்சு எனக்கு இந்த அடி செடியில் இந்த கொடி போயிட்டு இந்த குழந்தை இங்க பாருங்க, இன்னும் மேலே நிறைய பிஞ்சுங்களெல்லாம் காய வச்சிருச்சு. இப்போ 2 டேஸ் இந்த மாதிரி வாடி வாடி. நான் அப்பயே இதை நோண்டி பார்க்காம விட்டுட்டேன். என்ன பண்ணுறது, போட்டோம்.